ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் தமிழ்ச்செல்வி வந்து சுமங்கலி பூஜை நடத்தணும், அதுக்கு எல்லாருமே வரணும், சேதுபதிக்கு தாமரைக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ண டைமில் தான் நம்ம பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. செல்லப்பாண்டினி வந்து நான் போஸ்டர் அடித்து நம்ம ஊரில் இருக்கவங்க எல்லாருமே வர சொல்கிறேம்மான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. தாமரை வந்து ஒரு பேக் வந்து தமிழ்ச்செல்வி கிட்ட கொடுக்குறாங்க. என்னென்னு ஓப்பன் பண்ணி பாருன்னு சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி ஓப்பன் பண்ணி பார்த்தா சாரி இருக்குது. கல்யாணத்துக்கு கண்டிப்பாக வந்துடும், உன் கையாலே தாலி எடுத்து கொடுத்து மாமாவை என்னை வந்து கட்டிக்க சொன்னாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தமிழ்ச்செல்வி வந்து சிரிக்கிறாங்க. எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்குறாங்க. நீயும் உங்கள் அம்மாவும் பகல் கனவு கண்டுட்டு இருக்கீங்க, இந்த கல்யாணம் நடக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ்ச்செல்வி வந்து வாங்கி கொடுத்த புடவையை வந்து தாமரைக்கிட்டே கொடுத்து அனுப்புறாங்க. செல்லப்பாண்டி வந்து போஸ்டர் அடிக்கிறத வந்து சித்ரா பாக்குறாங்க. ராஜாங்கம் வந்து பேசிட்டு இருக்காரு. அந்த பிளேஸ்க்கு சாவித்திரியும் தாமரையும் பத்திரிக்கை எடுத்துட்டு வராங்க. வச்சுக்கிறது ஒரே பொண்ணு, அதனால ஒரு 10 பத்திரிக்கை மட்டும் அடிச்சேன், தாய் மாமாவும் உனக்கு பத்திரிக்கை வைக்கணும்ல, இதை வாங்கிக்கொண்டே அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை போலியே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்றாங்க. ராஜாங்கம் வந்து பத்திரிக்கை வாங்கிக்கிறாரு. சாவித்திரி வந்து வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே பத்திரிக்கை வைக்கிறாங்க. தாமரையா அவங்க காலில் எல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சித்ரா அந்த பிளேஸ்க்கு வராங்க. செல்லப்பாண்டி வந்து போஸ்டர் அடிச்சு சுமங்கலி பூஜைக்கு ரெடி பண்ற விஷயத்த வந்து சொல்றாங்க. சாவித்திரி வந்து தமிழை கூப்பிடுறாங்க. தமிழ் அந்த பிளேஸ்க்கு வராங்க. என்ன உங்க அப்பாவும் நீயும் கல்யாணத்தை நிப்பாட்ட மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சுமங்கலி பூஜை என் புருஷன் வந்து யாரையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அவர் எனக்கு மட்டும் தான் புருஷனா இருக்கணும்ட்டு நான் வேண்டிக்கிட்டு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாரை கேட்டு நீ சுமங்கலி பூஜைக்கு ரெடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்குறாங்க. தமிழ் வந்து நான் பாட்டிக்கிட்ட கேட்டு தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இது என்னன்னு கேட்க மாட்டீங்களா மதினி அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவை கேட்குறாங்க. அவ கல்யாணத்தை பிரச்சனை பண்ணலம்மா, அவ பாட்டுனா அவ சுமங்கலி பூஜை தானே பண்றா, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.